வாக்கு வங்கியில் அதிமுக-வுடன் மோதும் பாஜக களநிலவரம் என்ன? தமிழகத்தை பொறுத்தவரையில் திமுகதான் முதலில் கூட்டணி பேச்சுவார்த்தையை நிறைவு செய்தது. அதன்படி பத்தொன்பது தொகுதிகளில் கூட்டணி கட்சிகளும் இருபத்தொன்று தொகுதிகளில் திமுகவும் போட்டியிடுகிறது. மறுபக்கம் இந்த விஷயத்தில் எதிர்க்கட்சியான அதிமுக தொடர்ந்து தாமதப்படுத்தியே வந்தது. இதற்கு அதிமுக, பாஜக இடையேயான கூட்டணி முறிந்ததுதான் காரணமாக சொல்லப்பட்டது. முன்னதாக கடந்த தேர்தலில் அதிமுக தலைமையிலான கூட்டணியில் பாஜக, பாமக, தேமுதிக, புதிய நீதிக்கட்சி, புதிய தமிழகம், தமாக உள்ளிட்ட கட்சிகள் இடம்பெற்றிருந்தன. இந்த சூழலில்தான் இருகட்சிகளும் தனித்தனியாக தேர்தலை சந்திக்கிறார்கள். அதிமுகவுடன் கூட்டணி பேச்சுவார்த்தை நடத்தி பெரிய கட்சிகளில் ஒன்றான பாமகவும் திடீரென பாஜக பக்கம் சென்று விட்டது. மற்றொரு கட்சியான தேமுதிகவும் நாற்பது தொகுதிகளில் போட்டியிடுவதற்கான விருப்ப மனுவை பெறுவதாக அறிவித்தது. இதனால் எடப்பாடி பழனிசாமி கூட்டணி கட்சிகளுடன் நடத்தும் பேச்சுவார்த்தை எடுபடவில்லை. அதிமுக தனியாக தேர்தலை சந்திக்க வேண்டிய சூழல் ஏற்படும் என்றெல்லாம் பலரும் பேசத் தொடங்கினர். இந்த சூழலில்தான் ஒரு வழியாக அதிமுக கூட்டணியில் தேமுதிக இணைத்து இருக்கிறது. இது ஒரு புறம் இருக்க மறுபக்கம் நாங்கள்தான் தமிழகத்தில் இரண்டாவது பெரிய கட்சி என பேசி வருகிறது பாஜக. பிரதமர் மோடி ஒருபடி மேலே சென்று தென் மாநிலங்களில் பாஜகவுக்கான ஆதரவு அதிகரித்துள்ளது. எனவே நானூறு இடங்களில் வெற்றி பெறுவோம் என பேசி வருகிறார். ஆனால் எடப்பாடி பழனிசாமி வரலாற்று வெற்றி பெற போகிறது அதிமுக என்கிறார். எனவே உண்மையில் வரும் தேர்தலில் வாக்கு வங்கியில் அதிமுகவை பாஜக முந்திவிடுமா என்ற கேள்வி எழுகிறது. இதுகுறித்து நம்மிடம் பேசிய மூத்த பத்திரிகையாளர் பிரியன், கடந்த முறை அதிமுக, பாஜக, பாமக, தேமுதிக, புதிய நீதிக்கட்சி, புதிய தமிழகம், தமாக உள்ளிட்ட கட்சிகள் ஒன்றாக இணைந்து தேர்தலை சந்தித்தார்கள். அப்போது ஒரு இடத்தில்தான் அவர்களால் வெற்றி பெற முடிந்தது. திமுக முப்பத்தெட்டு இடங்களை கைப்பற்றியது. அதிலும் பல தொகுதிகளில் அதிமுக கூட்டணி வேட்பாளர்களை காட்டிலும் திமுகவினர் ஒரு லட்சத்துக்கும் அதிகமான வாக்குகளை பெற்று இருந்தனர். இந்த சூழலில் அதிமுக, பாஜக தனித்தனியாக தேர்தலை சந்திக்கிறார்கள். மறுபக்கம் திமுக கூட்டணியும் மிகவும் பலமாக இருக்கிறது. எனவே அவர்களுக்குத்தான் வெற்றி வாய்ப்பு அதிகம். இதேபோல் பாஜக கூட்டணியில் பாமக இணைந்ததை அந்த கட்சி தொண்டர்கள் விரும்பவில்லை. இதனால் நிச்சயம் பாஜக வேட்பாளர்கள் நிற்கும் இடங்களில் வேலை செய்வதில் சுணக்கம் இருக்கும். ஆனால் பாமக வை ஏமாற்றாமல் அந்த கட்சி நிற்கும் இடங்களில் தங்களின் வாக்குகளை செலுத்தி விடுவார்கள்.
இதேபோல் தேமுதிகவுடன் அதிமுக கூட்டணி அமைத்துள்ளது. அந்த கட்சிக்கான வாக்குவங்கி எப்போதோ சரிந்துவிட்டது. ஒருவேளை கடந்த முறையைப் போல இவர்கள் ஒன்றாக இணைந்து தேர்தலை சந்தித்து இருந்தால் சேலம், தர்மபுரி போன்ற இடங்களிலாவது வெற்றி கிடைத்திருக்கும். தற்போது அவர்களே பிரிந்து இருப்பதால் பெரிய அளவில் வாக்குகள் கிடைக்காது என்றார்.